நீங்க பார்க்குற இந்த அழகான கடற்கரைக்கு சொந்தமான ஊர் தான் Puthenthurai. தென்புதுவையின் ஒரு இலக்கிய செல்லப்பேரும் இருக்கு. புத்தந்துறையோட வரலாறை பார்க்கும்போது சில விஷயங்கள் எங்களை பிரமிக்க வச்சுது. குறிப்பாக கிறிஸ்தவமும் முதல் ஆலயமும் எங்களை ஆச்சரியப்படுத்துச்சு. சுமார் 800 வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்த மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறியிருக்காங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம், அதான் உண்மை.
இந்திய பெருங்கண்டத்தின் தென்கோடி குமரிமுனையில் நீண்ட நெடிய வரலாற்றை கொண்ட நம் Puthenthurai ஊரின் சரித்திரத்தையும் சரித்திரத்தின் சிதறி கிடக்கின்ற தடங்களையும் இன்றைய தலைமுறைக்கும் இனிவரும் சந்ததிக்கும் தொகுத்து ஆவணப்படுத்துதல் காலத்தின் தேவை. அதற்கான சிறு முயற்சியே இப்படைப்பு.
சுமார் 2000 வருஷங்களுக்கு முன்னாடி நாடோடிகளாக வாழ்ந்த மக்கள் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த மண்ணில் குடியேறியிருக்காங்க. ஆதி தொழிலான மீன் பிடித்தலையும் அது சார்ந்த தொழிலையும் இங்கே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்ந்த இந்த இடத்துக்கு புத்தந்துறைன்னு பேர் சுட்டி தங்களோட சந்ததிகளையும் இங்கே நிலைநிறுத்தியிருக்காங்க. புத்தந்துறையின் எல்லைகள்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா, சுண்ணாத்துறை என்று அழைக்கப்படும் இன்று சங்குத்துறை என்று அறியப்படுகிற பரந்த கடற்கரையும் சங்குகள் தெரிந்த மணல்வெளியும் கிழக்கு எல்லையாகவும், மாதா கோயிலுக்கு மேற்கே மிகப்பெரிய மணல் தெரியும் சவுக்கு காடும் மேற்கு அரணாக நின்றது என்று குறிப்பிடுறாங்க. தெற்கே எதை எல்லைகளாக குறிப்பிடுறாங்கன்னா, கடலோட அடிவாயையும் வீட்டோட வளவையும் தங்களோட எல்லைகளாக குறிப்பிடுறாங்க. வடக்கே தெளிந்த நல்ல நீரோடையும் வாவிகள் சூழ்ந்த தென்னம் சோலைகளும் தங்களோட எல்லைகள் என குறிப்பிடுறாங்க. அந்த காலத்துல இங்கே வாழ்ந்த மக்களின் ரெண்டு முக்கியமான அடையாளங்களா கிறிஸ்தவமும் மீன் பிடித்தலும் குறிப்பா சொல்லப்படுது. 1541 புனித சவேரியார் வருகைக்கு முன்பதாகவே இந்த Puthenthurai மக்கள் கிறிஸ்தவத்தை தழுவி வாழ்ந்திருக்காங்கன்னு பல சான்றுகள் சொல்லுது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்த முதல் நூற்றாண்டிலேயே தென்னிந்தியாவுக்கு வருகை தந்த புனித தோமையாரால் கிறிஸ்தவத்தை தழுவிய ஊர்களில் புத்தந்துறையும் ஒன்று. அன்று கொல்லம் மறைமாவட்டத்தின் கீழ் இயங்கிய பங்கு தலங்களில் புத்தந்துறையும் ஒன்று. இந்த Puthenthurai பங்கின் கீழ் பள்ளம், கேசோன் Puthenthurai, பொழிக்கரை, பெரியகாடு, ராஜாக்க மங்கலம் துறை ஆகிய ஊர்கள் இணைந்திருந்ததாக வரலாறு சொல்கிறது. 1600களில் இவர்கள் எல்லோருக்கும் பொதுவாக முதல் ஆலயம் கட்டப்பட்டது. அந்த முதல் ஆலயமே இந்த பங்குகளில் உள்ள எல்லா ஊர்களுக்கும் வழிபாடு செய்வதற்கான ஒரே ஆலயமாக இருந்தது.
சில சடங்குகளையும் வழிபாடுகளையும் துளி கூட மாறாம இன்னும் நடைமுறைப்படுத்துறாங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா பாலை, பாமாலை தான் மருவி பாலையா மாறிடுச்சு. சில முக்கியமான திருவிழா நாட்கள்லையும் வழிபாட்டு நேரங்கள்லையும் இந்த பாமாலையை பாடுறாங்க.
சுதந்திர பொருளு நீ சுகந்தவான் மலரு நீ சூரசம்காரனு நீ சுதனருள் மறையதன் சுடருமில் மணியு நீ தூய சிங்காரனு நீ. சுழல்கின்ற
இந்த பாமாலை பாடுறத இந்த ஊரோட ஒரு முக்கிய சடங்காக பார்க்கறாங்க. Puthenthurai வரலாற்றில் முக்கியமாக குறிப்பிடப்படுறது முதல் ஆலயம்தான். சுமார் 1500 வருஷங்களுக்கு முன்னாடி புனித தோமையார் வருகைக்கு அப்புறம் கிறிஸ்தவத்தை தழுவி வாழ்ந்துட்டு இருந்த இந்த மக்கள் ஒரு சிறிய ஆலயம் ஒன்றை கட்டுறாங்க. அந்த ஆலயத்துக்கு கீழே கிட்டத்தட்ட 27 ஊர்கள் தங்களோட வழிபாடுகளை அந்த ஒரே ஆலயத்தில் செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. 1541 புனித சவேரியார் வருகைக்கு அப்புறம் கொல்லம் மறை மாவட்டம் நிறுவப்பட்டிருக்கு. கொல்லம் மறை மாவட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட பங்குகளில் புத்தந்துறையும் ஒன்று. 1850 Puthenthurai பங்குல பங்கு தந்தையாக இருந்த இட்டலி நாட்டைச் சேர்ந்த ஃபாதர் பிரான்சிஸ் அவர்கள் இந்த ஆலயம் பெருந்திரளான மக்களுக்கு போதாதுன்னு நினைச்சு புது ஆலயம் கட்ட முடிவெடுக்கிறாங்க. ஃபாதர் பிரான்சிஸ் ஜோமாலையை குறிப்பிடுற மாதிரி 53 அடி அகலம் இருக்கணுங்கிற யோசனையை மக்கள் முன் வச்சிருக்கார். அந்த யோசனையை மக்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படியே கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆலயம் கட்டுவதற்கான உபகரணங்கள் எல்லாம் பெரியகாட்டுக்கு கொண்டு வந்து அங்கிருந்து கடல் வழியாகவும் நிலம் வழியாகவும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. கோயில் கட்டுவதற்கு மக்களோட உழைப்பு மட்டுமே உறுதுணையாக இருந்திருக்கு. அதனால கிட்டத்தட்ட 52 வருஷங்களா இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. 1902 தான் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் பங்கு தந்தையா இருந்த ஃபாதர் பெரேரா கொல்லம் மறை மாவட்டத்தில் பிஷப்பா இருந்த பிஷப் அலோசியஸ் பென்சிகரை வரவழைத்து கோயில் அர்ச்சிக்கப்பட்டு வழிபாடு ஆரம்பிச்சிருக்காங்க. பிஷப் அலோசியஸ் பென்சிகர் தத்ரூபமாக வரையப்பட்ட சிலுவை பாதையின் 14 ஸ்தலங்களோட ஓவியங்களை அன்பளிப்பாக கொடுத்திருக்கார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஓவியங்கள் உலகத்தில் 2 இடத்துல தான் இருக்கு. ஒன்று இத்தாலியிலையும் இன்னொன்று புத்தந்துறையிலும் தான். ஒரே பங்காக இருந்த Puthenthurai 1910 ராஜாக்கமங்கலம் துறை Puthenthurai பங்குலேருந்து பிரிஞ்சு தனி பங்காயிட்டாங்க. கோட்டார் மறை மாவட்டம் நிரூபிக்கப்பட்ட பிறகு Puthenthurai பங்கின் கீழ் இருந்த அனைத்து ஊர்களும் ஒவ்வொன்றா தனி பங்காக பிரிஞ்சிட்டாங்க.
இந்த கோயிலோட நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்காக 2002 கோயில் பராமரிப்பு பணி ஆரம்பிக்கப்பட்டது. கோபுரம் கட்டுறதுக்காக மண் தோண்டியிருக்காங்க. அந்த நேரத்தில் மண் சரிந்து விழுந்து கோயில் இடிய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நேரத்தில் பங்கு தந்தையாக இருந்த ஃபாதர் சகாயதாசும் ஊர் மக்களும் சேர்ந்து பழைய கோயில் அளவிற்கு புது கோயில் கட்டணுங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதற்காக 26/4/2002 அடிக்கல் நாட்டி தங்களோட வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களோட கடின உழைப்புலையும் பண உதவிலையும் இந்த மூன்றாவது கோயில் மிக குறைந்த காலத்திலேயே கட்டப்பட்டிருக்கு. 14/4/2005 கோட்டார் மறை மாவட்டத்தில் பிஷப்பாக இருந்த பிஷப் லியோன் தர்மராஜ் தலைமையில் இந்த மூன்றாவது கோயில் அர்ச்சிக்கப்பட்டு வழிபாடுகள் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. 1922 கால்ராங்கிற கொடிய நோய் மக்களை தாக்கி மக்கள் கொத்து கொத்தா இறந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கேருந்து நிறைய மக்கள் புலம்பெயர்ந்து வேற ஊர்களுக்கும் போயிருக்காங்க. பிஷப் அலோசியஸ் பென்சிகர் தன்னோட குதிரை வண்டியில ஒவ்வொரு வீடு வீடா சென்று பிரார்த்தனையும் ஜெபங்களும் செஞ்சிருக்கார். அது மூலியமா மக்களும் குணமடைந்திருக்காங்க. அந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பிஷப் பென்சிகரோட ஞாபகார்த்தமா விழா கொண்டாடிட்டு வராங்க. இந்த வரலாற்றை பதிவு பண்றதுக்காக பல ஊர்களுக்கு நாங்கள் பயணம் செஞ்சிருந்தோம். அந்த ஊர்களில் அவங்க சொன்ன சில வரலாற்று குறிப்புகள் எங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. அதோட காட்சிகளை பார்க்கலாம்.
Puthenthurai முன்னாடி வந்து 2-3 வீட்டெல்லாம் நல்லா வசதியாக இருந்தது. மீதி வீட்டெல்லாம் ரொம்ப ஏழையாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மரங்க வந்தப்பறம் தான் ஓய்ந்துட்டாங்க.
ராஜாமங்கலம், பெரியகாடு, பொழிக்கரை, கேசமுத்துறை, Puthenthurai பள்ளம், இந்த 5 ஊரும் சேர்ந்து ஒரு மண்டலமாக இருந்தது.
பெரிய ஊருங்கிறது ஞாபகம் வருது. பெரிய ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரிய ஊர் Puthenthurai.
மூணு ஊரும் ஒரே ஊராட்டம் இருந்து ஒரே பங்காக இருந்துச்சு.
Puthenthurai யில் வந்து கம்ப்ளீட்டு மரம் ஆனாக்கி இந்த கிளாத்தி பிடிக்கிறதும் வேறு இந்த ரொம்ப தூரத்தில் போய் இந்த சேமீன் அந்த பல மீனுலாம் அது நாட்டுக்கயத்தில் தான் கொள்ளுது. அந்த தொழில் தான் அவளுக்கு முன்ன உள்ள காலங்களில் அந்த கல் மடி போவாங்க.
சேர்ந்துருக்கும் போது நல்லா அங்கே அவ்வளோவா அக்கிரமங்கள் கிடையாது, சண்டை சச்சரவுகள்லாம் கிடையாது. இப்போ உள்ள மட்டங்கள் இந்த இடம் மட்டங்கள் வந்தது தான் சண்டை எல்லா பக்கமும்.
என்னுடைய விஷயங்கள் எப்படி இருந்திருக்குன்னா, மொத்தத்திலே முந்த பெரிய ஊர்லேயே மொத்த வீடு இருந்திருக்கு 125 130 வீடு தான் மொத்தத்திலே கணக்கில் வந்திருக்கு. 130 வீடுமே தான் இந்த பெரிய ஊர் அப்படிங்கிறது Puthenthurai.
கால்ரா வந்துருக்கு, எல்லா ஜனங்களும் இறந்து இறக்கி போய் வடக்கு வடக்க ஓடி.
காலரும்புன்னு சொல்றது அது என்னன்னா நம்ம 3 ஊருக்கு தான் சொந்தமான வார்த்தைன்னு சொல்லி பிறர் ஏன்டா சொல்லி பெரிய ஆளுக்கு, அதாவது 180 வயசு தாண்டவங்க தான் சொன்னாங்க. அது என்னன்னா, காலமழை கணக்காக பெஞ்சு கால மீன் கணக்காக வந்து அந்த மீனை சமாளிக்க முடியாமல் அந்த கால்ரா வந்தனால தான் கால்ரம்பு நம்ம ஊர். அந்த வார்த்தை யாருக்குமே கிடையாது, நம்ம 3 ஊருக்கு தான்.
அதனால தான் உங்கள் 3 காலம் பென்சில் ஆண்டவருக்கு மினக்கடை வைப்பாங்க.
அந்த திருநாள் வந்தோடனே
திருவிழா
புத்தந்தரக்காரன் புளிக்கரக்காரன் ஒரு தாய் பந்த மக்கள், நாங்கள் ஒரே போல் தான் இருந்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லி.
சாயந்தர பொழுதுக்கு வந்து செவம் படிக்கணும் கொள்றக்காண்ட ஒரு குருச்செடி, இந்த குருச்செடியை நிர்ணயம் பண்ணது யாரு நிர்ணயம் பண்ணான்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ரொம்ப அதை துலக்கி கேட்கும்போது கோயிலில் பாலை படிப்பாங்க தெரியுமா, அவங்க தான் நிர்ணயம் பண்ணுவாங்களாம்.
அப்போ நாங்கள் வந்து Puthenthurai கோயிலுக்கு தான் போயிட்டே இருந்தோம்.
ஆனால் என்னுடைய கலாச்சாரத்தில் புத்தந்திரையும் என் குடும்பம் தான், புளிக்கிறையும் என் குடும்பம் தான், கேசந்திரையும் நான் இப்படி தான் வளர்ந்துட்டேன். தமிழ்நாடு ரேஞ்சு லெவலில் வந்து ஃபுட்பால் டீம் ஒன்று நடந்திருக்கு. அந்த விளையாட்டுக்கு போன வச்சு அதை வச்சு தான் 2-3 பேர் அந்த தூத்துக்குடி கப்பல் ஆஃபீஸில் வந்து ஏறினது. ஆனால் அதுக்கு முன்னாடி புத்தந்திரங்கிற ஊர் கம்பா இழுத்தல்ங்கிற போட்டியிலையும் வந்து நிரூபிச்சிருக்காங்க. இப்போ இல்லை, 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி கம்பா இழுத்தல் உடம்புடைய பல போட்டியும் அதாவது 100 100 அந்த அது அந்த அன்னையுடைய காலகட்டங்களில் இந்த மாதிரி போட்டிகள்லாம் புத்தந்திரில் தான் நடந்திருக்கு. ஏன்னா அதுதானே பெரிய ஊர். முன்னோர்கள் செய்த காரியத்தை வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு நான் கப்பக்காரனாக இருக்கலாம், நீ கப்பக்காரனாக இருக்கலாம், நீ தோணிக்காரனாக இருக்கலாம். அன்னைக்கு அந்த கோயிலையும் உருவாக்கி வச்சுக்கிட்டு கோயிலுக்கு பராமரிக்கிறதுக்குள்ள சொத்தையும் உருவாக்கி வச்சுட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தென்புதுவை என்று அழைக்கப்படுகின்ற Puthenthurai பங்கை பார்க்கின்ற பொழுது அதனுடைய பண்பாடு, அதனுடைய கலாச்சாரம், அதனுடைய வரலாறு, அதனுடைய தொழில் வளம் இவற்றை பார்க்கின்ற பொழுது ஏதோ 50 ஆண்டுகள் அல்லது 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அல்ல. மாறாக இந்த Puthenthurai பங்கு சமூகத்தை பார்க்கின்ற பொழுது அதனுடைய பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீக பயணம் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. நம் புத்தந்துறையின் சிறப்பு அம்சத்தை உணர்வுபூர்வமாக பார்க்கின்ற பொழுது காலத்தால் அழியாத பல காவியங்கள் இருந்தாலும் நம் மண்ணை பெருமைப்படுத்தக்கூடிய இருக்கக்கூடிய மிகப்பெரிய தனித்துவம் என்னவென்றால் பல பங்குகளுக்கு நம்முடைய Puthenthurai பங்கு தாய் பங்காக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல பங்குகள் பெரிய பங்குகளாக உருவாவதற்கு வழிகாட்டுதலாக நம்முடைய பங்கு இருந்திருக்கிறது என்றால் அது நம் மண்ணிற்கு பெருமை அல்லவா? புத்தந்துறையின் தனித்துவத்தை பார்க்கின்ற பொழுது ஆன்மீகம், கல்வி, விளையாட்டு, பொருளாதாரம் என நம்முடைய தனித்துவம் விரிந்து கொண்டே செல்கிறது. ஆன்மீகம் என்று பார்க்கின்ற பொழுது அனைத்து மக்களும் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், அனைத்து மக்களும் ஜெபமாலை தாயின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் இந்த மண்ணிற்கு சிறப்பு அம்சமாக இருக்கிறது. கல்வி என்று பார்க்கின்ற பொழுது கல்வி சார்ந்த அனைத்து துறைகளிலும் கால் பதித்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள் எம் பங்கு மக்கள். விளையாட்டுத் துறையில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக எமது பங்கின் இளைஞர்கள் கால்பந்தாட்ட போட்டியில் தனித்துவம் பெற்று சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் கலைத்துறையிலும் பல சாதனைகளை பெற்று கொண்டிருப்பது எம் பங்கிற்கு சிறப்பு அம்சமே. பொருளாதாரத்தில் எம் பங்கு அபரிதமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது பெருமைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. Puthenthurai மக்கள் கால் தடம் பதிக்காத நாடுகள் இல்லை என்பதை இதற்கு அடையாளமாக இருக்கிறது. இவ்வாறு நம்முடைய பங்கின் தனித்துவத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். நம் பங்கின் வரலாறு தான் நம் மண்ணின் பொக்கிஷம். வரலாற்றை மதிப்போம், நம் பண்பாட்டை காப்போம். நன்றி.
எமது மண்ணின் வரலாற்றில் சிறும்பகுதியே எங்களால் அலசி எடுக்கப்பட்டது. அதில் பெரும்பகுதி மறைக்கப்படவில்லை, எங்களால் மறக்கப்பட்டது. எம் முன்னோர் விட்டுச் சென்ற பாரம்பரியங்களும் கலைகளும் எங்களை ஆச்சரியப்படுத்தியது. அவர்கள் அமைத்த பாதையில் நாங்களும் பயணிப்பதில் பெருமை கொள்கிறோம். பல நூறு ஆண்டுகளாய் ஒருதாய் பிள்ளை போல் ஓடிக்கொண்டிருந்த நதி காலத்தின் கட்டாயம் இன்று சில கால்வாய்களாக வெட்டி சிதறடிக்கப்பட்டது. எமது மண்ணின் வரலாற்றில் பெரும்பகுதி அழிந்திருந்தாலும் இனிவரும் தலைமுறையால் அது எழுதப்படும், இல்லையேல் தேடி கண்டெடுக்கப்படும். எங்கள் வரலாற்று வேட்டை தொடரும்.